அனைவருக்கும் வணக்கம். அறந்தாங்கியை தாண்டி அத்தியூர், அதுக்கு பக்கத்தில் பூஞ்சோலின்னு ஒரு கிராமம். கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் அந்த கிராமத்தில் இருந்துச்சு. அந்த கிராமத்திற்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கும் என் பேரு தான் கௌதம். பொண்ணு பார்ப்பது எனக்கு இல்லைங்க, என் கூட பிறந்த உடன்பிறப்புக்கு, என் அண்ணனுக்கு. நான், என் அண்ணன், தங்கச்சி, அம்மா, அப்பா என எல்லோருமே அந்த கிராமத்துக்கு போய் கொண்டிருந்தோம். என் அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா அண்ணன் முறை, அதாவது எங்களுக்கு அவர் தாய் மாமன் முறை. அறந்தாங்கியிலிருந்து பூஞ்சோலைக்கு டவுன் பஸ்ஸில் தான் போகணும். ஆனால் பஸ்ஸில் எங்களோட சேர்ந்து மூட்டை மூட்டையாக கருவாடும் வந்ததில் மொத்த குடும்பத்துக்குமே வாந்தி எடுத்து எடுத்து மயக்கமும் வந்து ஒரு வழியாக அந்த கிராமத்தில் வந்து இறங்கிட்டோம். இறங்கின உடனேயே உடம்புலாம் ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு ஏற்பட என் அம்மா அதற்கு ஒரு விளக்கமும் தந்தாங்க. தம்பி, இங்கே கடல் பக்கம்டா, உப்பு காற்றுல உடம்பு பிசு பிசுன்னு தட்டும், ஒன்றும் ஆகாது வாங்க என்றாங்க. எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் என்பதை போல நாங்கள் நடக்க தொடங்கினோம். அம்மா தலைமையில் நாங்கள் எல்லோருமே அம்மாவை பின்தொடர்ந்து நடந்தோம். அப்போது தூரத்தில் ஒரு எக்ஸல் மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் வரும்போது தான் கவனித்தேன், அது ஆம்பளை மாதிரி சட்டை போட்டுக்கிற ஒரு பொம்பளைன்னு. எங்கள் அம்மா அந்த பொண்ணை தலையில் கொட்டி, அடியே இவளை எதுக்குடி இவ்வளோ வேகம், கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாமல் எதுக்குடி இங்கே வந்த என்று மிரட்ட, பதிலுக்கு அவளோ, அப்பா தோட்டத்துக்கு போனது இன்னும் வரலாத்த, தம்பி காலையிலேயே ஏரிக்கு மீன் பிடிக்க போனான், இன்னும் வரல, அதான் வெயிலில் எம்புட்டு தூரம் நீங்கள் நடப்பீங்கன்னு நானே வண்டியை எடுத்துட்டு வந்துட்டேன் என்றதும் என் அண்ணன் என் முகத்தை சோகமாக பார்த்தான். அதற்கு காரணம் அந்த பொண் கருப்பாக இருக்கிறாள் என்பதை அவன் மனம் ஓட்டம் அப்பட்டமாக வெளிப்படுத்தியது. வந்தவள் அம்மாவையும் தங்கச்சியையும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு வேகமாக புறப்பட்டாள். கொஞ்ச நேரத்தில் அந்த பெண்ணின் அப்பா வந்து எங்களை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தார். சின்னதாக ஒரு ஓட்டு வீடு, வாசல்ல ஒரு பெட்டி கடை, நல்லா வளர்ந்து நிற்கிற ஒரு வேப்ப மரம், திண்ணையில் ஒரு பெரிய கலப்பை. போன உடனேயே நம்ம ஊர் சொம்பு நிறைய டீ, பெரிய உருளைக்கிழங்கு சைஸில் போண்டா. இதையெல்லாம் பார்க்கும்போதே இது உபசரிப்பா இல்லை உபத்திரமானே எங்களுக்கு தெரியலை. அந்த வீட்டில் தான் மறுநாள் காலையில் ஊர் முக்கியஸ்தர்கள் பெரியவர்கள் முன்னிலையில் பொண்ணு பார்க்கும் படலம் நடக்கும். அதனால் இன்று இரவு பக்கத்து வீட்டு வாசலில் படுக்க. ஆனால் என் அம்மாவுக்கோ தன் அண்ணனுடன் பேசுவதில் நேரம் போவதே தெரியாமல் பேசிக்கொண்டே இருந்தாள். நிலா வெளிச்சத்தில் என் பக்கத்தில் என் அண்ணன் கண் கலங்கிக்கிட்டு இருந்தான். நான் அதை கவனிச்சுட்டு, ஏண்டா இப்படி முகத்தை சோகமாக வச்சிருக்க என்று கேட்க பதில் எதுவும் தாராமல் மறுபுறம் திரும்பி படுத்தான். எனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும். அவன் ரொம்ப அமைதியானவன். எதையுமே அம்மா அப்பாவிடம் தைரியமாக சொல்ல தெரியாத கோழை. இந்த பெண்ணை கட்டிக்கிட்டு காலமெல்லாம் கஷ்டப்பட போகிறோம் என்ற அவனுடைய நினைப்பு இரவெல்லாம் அவனுக்கு தூக்கத்தை தரவில்லை. காலையில் குளிக்க குளத்துக்கு போனோம். ஆடு மாடு மனுஷன் எல்லாத்துக்குமே ஒரு குளம்தான்.
காலையில் 10 மணிக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லோருமே வீட்டிற்கு வந்துட்டாங்க. அப்போது வீட்டு வாசல்ல ஒரு பெண் கையில் குழந்தையுடன் பயந்த முகத்துடன் வெளியே நின்றாள். எங்கள் மாமா போய் விசாரித்து முத்துலட்சுமியை அனுப்பி வச்சாரு. வீட்டுக்கு பின்பக்கம் வர சொல்லி அந்த குழந்தைய தூக்கி பார்த்து, ஒண்ணுமில்லாக்கா, புள்ளைக்கு குடல் பிறண்டு இருக்கு, அதுக்கு போய் பயந்துட்டு என்றவள் வீட்டுக்குள்ளிருந்து கிண்ணத்தில் எண்ணெயை கொண்டு வந்து அந்த குழந்தையை தனது காலில் படுக்க வைத்து தனது நாக்கை சுழற்றி விளையாடி காட்டியவாறே வயிற்றை நீவி சரி செய்தாள். அழுத குழந்தை சில நிமிடத்திலேயே அவளுடைய கொஞ்சலுக்கு சிரித்தது. குழந்தையின் தாய், எப்படிப்பட்ட குழந்தையும் உன் கையில சிரிச்சிரும் புள்ள என்றபடி தனது முந்தானையில் கிடந்த ஒரு 10 ரூபாயை கொடுக்க அதை வாங்கியவள் வீட்டுக்குள் வந்து சாமி படத்திற்கு கீழே இருந்த உண்டியலில் போட்டாள். பிறகு பெண் பார்க்கும் படலம் தொடங்கியது. அண்ணனின் நிலையை புரிந்து கொண்டு அவனுக்காக நான் இந்த பெண் பார்க்கும் படலத்தை நிறுத்த முடிவெடுத்து சபையோர் முன்னிலையில் பேச முயற்சிக்க அதற்குள் கூட்டத்தில் என்ன மன்னிச்சிருங்க என்று ஒரு குரல் கேட்க அது யார் என்று நான் பார்த்தேன். அவள் வேறு யாருமல்ல, என் அண்ணனுக்காக பெண் பார்க்க வந்த அதே முத்துலட்சுமி தான். எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைங்க, எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன்னு கேட்கல, அதனால தான் உங்கள் முன்னாடி நான் சொல்கிறேன் என்றதுமே அவளோட அப்பா அடிக்க கை ஓங்க எங்கள் அப்பா அதனை தடுத்து, ஏமா வேணான்னு சொல்கிற என்றதுமே, எப்படி மாமா சரியாக வரும், மாமாவும் நானும் ஜோடியாக நின்னா கூட எல்லோரும் சிரிப்பாங்க, உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க மாமா என்று அவள் சொன்னதுமே சபை அமைதியானது. அவளுடைய கண்கள் கலங்கியும் போனது. அவளுடைய புரிதல் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் அண்ணனின் மௌன மொழியை உணர்ந்து கொண்டு அந்த ஒரு நிமிடம் தன்னை தாழ்த்தி குணத்தால் உயர்ந்து விட்டாள். அன்று மதியம் நாங்கள் ஊருக்கு புறப்பட பஸ்ஸுக்காக காத்திருந்தோம். என் அண்ணன் முத்துலட்சுமி கருப்பாக இருந்ததால் அவரை நிராகரித்து விட்டான். நானோ முத்துலட்சுமியின் நிறத்தை பார்க்கவில்லை, அவளுடைய குணத்தை பார்த்தேன். அவளுடைய மனது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. ஊருக்கு செல்வதற்கு முன்பாகவே என்னுடைய விருப்பத்தை நான் முத்துலட்சுமியிடம் தெரிவித்துவிட வேண்டும் என நினைத்தேன். என்ன செய்யலாம் என யோசித்திருந்தேன். அப்போதுதான் எனக்கு ஒரு யோசனை தட்டியது. நான் அம்மாவிடம், அம்மா என் ஃபோனை மறந்துட்டேன் என்று அவள் வீட்டிற்கு வந்தேன். அவள் நடுவீட்டில் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். நான் அவள் அருகில் அமர்ந்து அவளுடைய கண்ணாடி வளையல்கள் நிறைந்த கையை பிடித்து, இன்னும் எத்தனை வருஷம் வாழப்போறேன்னு தெரியல, ஆனால் வாழப்போகிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். இந்த முகத்தை தாண்டி உங்ககிட்ட ஒரு அழகு இருக்குடி, அதுதான் உன் மனசு. இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ள என்னுடைய வாழ்க்கையை வாழ்நாட்களை நான் புதைச்சி வாழ விரும்புகிறேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா என்றதுமே அவள் அதிர்ச்சியில் உறைந்து என் கையை உதறிவிட்டு வீட்டுக்குள் புகுந்து கதவடைத்து கொண்டாள். கொஞ்சம் நேரம் காத்திருந்தேன், வரவே இல்லை. நான் கிளம்பி வாசல் வந்ததும் ஜன்னல் வழியே சலசலவென கண்ணாடி வளையல் குலுங்க நான் திரும்பி பார்க்க அவள் என்னிடம் பரிசம் போட எப்போ வருவீங்க என்றதும் அதற்கு நான் முதல்ல அண்ணன் கல்யாணம், அடுத்து நம்ம கல்யாணம் என்று சொன்னேன்.
தன் அண்ணன் மகனை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என ஆசையுடன் வந்த என் அம்மாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அதன் பிறகு என் அண்ணனுக்கு வெளியே பெண் பார்க்கவும் ஆரம்பித்தார். அவன் விரும்பியது போலவே அவனுக்கு அழகான ஒரு பெண்ணும் கிடைத்தாங்க. அண்ணனுக்கு மனசுக்கு பிடிச்சது போல அழகான பெண் கிடைத்ததுமே கல்யாண வேலைகள் எல்லாம் கடகடவென மும்முரமாக நடந்தது. அடுத்த 6 மாதத்தில் அண்ணன் கல்யாணம் முடிந்தது. என் அண்ணன் கல்யாணம் முடிந்த பிறகு கூட என் அம்மா சோகமாக தான் இருந்தார். தன் அண்ணனின் மகளை தனக்கு மருமகளாக்கி கொள்ள முடியவில்லை என சோகமாக இருந்தார். நான் என் அம்மாவிடம் சென்று, நான் வேணுமென்றால் முத்துலட்சுமியை திருமணம் செய்து கொள்கிறேன் என என்னுடைய விருப்பத்தை என் அம்மாவிடம் சொன்னேன். அம்மா உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே அண்ணனுக்கு ஃபோன் செய்து எல்லா விஷயத்தையும் சொல்ல எங்களுடைய திருமணமும் அடுத்த மாதமே நடக்க நிச்சயிக்கப்பட்டது. அடுத்த மாசமே எங்க கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதும் அண்ணன் அமெரிக்கா போயிட்டான். வரவே இல்லை. 6 வருஷம் கழிச்சு தங்கச்சியுடைய கல்யாணத்துக்கு தான் வந்தான். அவனுக்கு ஒரே பையன், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்போ மூணாவதா வயிற்றுல 5 மாதம் வேற. என் அண்ணன் எங்களை பார்த்துட்டே இருந்தான். மொத்த கல்யாண வேலையையும் முத்துலட்சுமி கவனிச்சுக்கிட்டே இருந்தா. எனக்கு டயத்துக்கு சாப்பாடு தந்துட்டு என் அம்மா அப்பாவை கவனிச்சுட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு தாயை போல பம்பரமாக சுற்றி வந்தா. அதே சமயம் கல்யாணத்துல எந்த சின்ன பொறுப்பையும் எடுத்துக்கொள்ளாம மூலையில உட்கார்ந்து ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருந்த தன்னோட பொண்டாட்டியையும் பார்த்தான். இப்போ புரிஞ்சிருக்கும், ஆண்டவன் தேவதையை கண்ணில் காட்டும் போதே புரிஞ்சுக்கணும்னு. சும்மாவா சொன்னார்கள், மனைவி அமைவதெல்லாம் கடவுள் தந்த வரம் என்று. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.